ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி ஐயாவுடைய ஜாதகத்தில் கன்னி ராசியில் பிறந்த ஒரு காரணத்தினால செங்கோட்டையன் ஐயாவை நேரடியாக எந்த காலத்திலையும் ஏற்றுக்க மாட்டார். செங்கோட்டையன் ஐயாவுடைய ராசி கடக ராசி, இவர் பிறந்த ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அதிபதி புதன், கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரனுக்கு புதன் நட்பு. அப்படின்னா தாய்க்கு மகனை ரொம்ப பிடிக்கும், ஆனால் மகனுக்கு தாயை பிடிக்காது. ஏன்னா சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ரூபத்தில் தகப்பன் பேர் தெரியாமல் ஒரு குழந்தையை பெற்றுக்கிறாங்க. அப்போ சந்திரன்னா தாய். தாய் எந்த காலத்துலையும் தன்னுடைய மகனாக இருக்கக்கூடிய புதனை வெறுக்க மாட்டார். ஆனால் புதனை பொறுத்த வரைக்கும் தாயை கண்டிப்பாக எதிர்ப்பார். ஏன்னா தகப்பன் பேர் தெரியாமல் பெற்றுக்கிட்டே அப்படின்னு வெறுப்பார். இது ஒரு ஜோதிட ரீதியாக. அதே போல் எடப்பாடி பழனிச்சாமி ஐயாவோட ஜாதகத்தில் கன்னிராசியில் பிறந்து புதன் வலுவாக பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். செங்கோட்டையன் ஐயாவுக்கு புதன் ஒரு எதிரி கிரகம். ஏன்னா மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கிறார். இருந்தாலும் கூட அவர் கடக ராசியில் பிறந்தனால மீண்டும் கட்சிக்குள் வரணும்னு நினைப்பார், சார்ந்து இருக்கும்னு நினைப்பார், அனுசரித்து போகணும்னு நினைப்பார். எக்காரணத்தை கொண்டும் எடப்பாடி ஐயா செங்கோட்டையன் ஐயாவை நேரடியாக எந்த காலத்திலையும் ஏற்றுக்க மாட்டார். என்ன காரணம்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. புதனுக்கு சந்திரனை கண்டா பிடிக்காது, சந்திரனுக்கு புதனை கண்டா பிடிக்கும், அவ்வளோதான். இது ஜோதிட ரீதியாக தான், இது அனுபவத்தில் தான் பார்க்க முடியும். செங்கோட்டையன் ஐயாவுடைய ஜாதக ரீதியாக அவர் கடக ராசியில் பிறந்தனால கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் என்பது தாயுள்ளம் கண்ட ஒரு கிரகம். நான் கிரகத்தை தான் சொல்கிறேன், அவரை சொல்லலை. அப்போ சந்திரன் அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறனால, அரவணைச்சு போகக்கூடிய கிரகமாக இருக்கிறனால ஏடிஎம்கேல மீண்டும் இந்த மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளே அது ஒரு கழகத்துக்குள்ளே மீண்டும் வரல, ஆட்சி பொறுப்பில் அமரல அப்படின்னா செங்கோட்டையன் ஐயாவுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறும். எடப்பாடி ஐயாவுடைய வாழ்க்கையிலையும் துரோகத்தினால் வீழ்த்தப்படுவார் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அதே நேரத்தில் எடப்பாடி ஐயாவை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் ஐயாவை இனிமேல் வரும் காலங்களில் நேரடியாக ஆதரிக்கவோ அல்லது சப்போர்ட் பண்ணவோ அல்லது கட்சியில் மிகப்பெரிய பொறுப்போ கொடுக்க மாட்டார். இதுதான் கல யதார்த்தம். இது ஜோதிட ரீதியாக முழுமையான ஆய்வு செய்ததுக்கு பிறகு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா பிரபஞ்சத்தில் எதுவுமே நம்ம கையில் இல்லை. இது எச்சரிக்கைக்கான விழிப்புணர்வு பதிவு மட்டும்தான். செங்கோட்டையன் ஐயாவோட ஜாதகத்தில் தற்சமயம் குரு தசையில் சனி புத்தி நடந்துட்டு இருக்குது. வரக்கூடிய மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு புதன் புத்தி நடக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு தெரிந்து எதிர்ப்பை வெளிக்காட்டின ஒரு காரணத்தினால அவரை நீங்கள் வெற்றி அடைஞ்சு ஜெயிச்சிடலாம். ஆனால் கூட இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய துரோகிகள் மூலியமாக வீழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனமும் நிதானமும் எச்சரிக்கையும் தேவை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, கடக ராசியில் மேஷ லக்னத்தில் பிறந்தவர் செங்கோட்டையன் ஐயா. அவர் கடகராசியில் பிறந்தனால கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். அவர் ஆட்சி பெற்று இருக்கிறார். இருந்தாலும் கூட அவர் பௌர்ணமிக்கு அடுத்து மூன்றாவது நாளில் பிறந்தவர். இவர் பௌர்ணமிக்கு அடுத்து ஒரே நாளில் எடப்பாடி ஐயா பிறந்தவர். இவருக்கு தான் வலு ஜாஸ்தி எடப்பாடி ஐயாவுக்கு. இனி வரும் காலங்களில் என்ன நடக்குங்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.